ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. வீடியோ நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் கமாண்ட் போடாதீங்க, எல்லாத்தையும் லாக் பண்ணிருங்க. ஆமா, எல்லாருக்கும் சேர்த்துட்டேன். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. கமாண்ட் போடுறதுல வீட்டுல உட்காந்துட்டு போட்டுக்கிறங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. தம்பி பைக்லாம் போயிருங்க, எல்லா பைக்கும் போயிருங்க, கோச்சுக்கிறாதீங்க. எந்த பைக்கு வரக்கூடாது. வருகின்ற ஒன்னாம் தேதி சிவகங்கை மாவட்ட மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒக்கூரில் மாபெரும் மாட்டுவண்டி எல்லை பந்தயம் நடைபெறுகிறது. கிடாரிப்பட்டி கண்ணை பைக் போடும் போடும் போடும், நம்ம காரு வெளியிருக்கிறேன். வருகின்ற ஏழாம் தேதி சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவையில் மாபெரும் மாட்டுவண்டி எல்லை பந்தயம் குதிரை வண்டி பந்தயம் நடைபெறுகிறது. வருகின்ற பதினாறாம் தேதி சிவகங்கை மாவட்ட காரையூர் மலப்பூர் நலச்சங்கத்தின் சார்பாக பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ஒரு லட்சம், சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு அறுபதாயிரம். வருகின்ற பனிரெண்டாம் தேதி மாலை சிவகங்கை மாவட்டம் மேப்பல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் மேப்பல் சக்தியோட பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டுவண்டி எல்லை பந்தயம் நடைபெறுவது வெள்ளி தார்க்கம்பு பந்தயம். பனிரெண்டாம் தேதி மாலை. போக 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 முன்னாடி நிக்கிற பைக்கு கார்ல போங்க. எப்பா கமிட்டி, விழா கமிட்டி பேச்சு குத்துன இளைஞ என்ன பண்றீங்க? காவல்துறையோட நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா பந்தயம் நல்லா இருக்கா? எல்லா பைக்கும் போயிருங்க, எல்லா பைக்கும் போயிருங்க. எப்பா இன்பு முத மாட்டை இழுத்து வைங்க பாரு, முத மாட்டை இழுத்து வைங்க, எல்லாம் சைட்ல நிக்குது. முத மாட்டை இழுத்து வைங்க பாரு. இன்பு பிள்ளைல நம்ம ஊடால வந்து கடப்படான்னு பண்ணி எல்லாத்தையும் கட்டுப்படாம ஒன்னும் அவசரம் இல்ல, பன்னெண்டு வண்டி தானே, பின்னாடி கூட வச்சுக்க. முத மாடை இழுங்க, முத மாடை இழுத்து கொண்டாங்க, முத மாடை இழுத்து கொண்டாங்க. பூக்களை கழுப்பிட்டு போற நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியா. தம்பி தம்பி நம்ம கமிட்டி வைங்க, முன்னாடி ஒரு நாலு பேர் போகணும். பத்து நிமிஷம் பைக் நிப்பாட்டினா ஆமா வந்துருங்க, முன்னாடி முன்னாடி இருங்க, எல்லா பைக்கும் முன்னாடி இருங்க. பைக்கு காவல்துறை நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பன்னிரெண்டு.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்
தம்பி சும்மா நிற்கிற அளவு கொஞ்சம் ஓரமாக நின்னுங்க.
ஓட்டாளி உள்ள மாடுகளை விரைந்து ஓட்டிக்கிறீங்க. யாரும் மறிக்கக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது, கொடியில வராது திருப்பணும். இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்புங்க. கொடியில்லாத மாட்டுக்கு பிரிவு இல்லை.
தம்பி சும்மா நிற்கிற அளவு கொஞ்சம் ஓரமாக நின்னுங்க.
கொடி வந்துருச்சு, துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அருமையனன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களும், முன்னாள் அமைச்சர் அருமையனன் மு தென்னவன் அவர்களும், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ராவண்ணா நடிச்செல்வன் அவர்களும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களும் இணைந்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளாரா? ஐயா லாரிக்காரர் என்னப்பா ஏப்பா நல்லா லிப்ட் வரகண்ணே. ஏப்பா நம்ம இளைஞர்கள் வாப்பா முன்னாடியே வர்ற வண்டி போட்டுங்கப்பா, அங்கே அடிக்காதியா. பேச்சு குத்துன இளைஞர்களை இருக்க மாடு விட்டுறாதியா, மாடு விட்டுறாதியா. தம்பி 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 நல்லா நிக்கிட்டு போய் லெப்ட் நிக்கிட்டு லெப்ட் நிக்கிட்டுடா, லெப்ட் ஓர நிக்கிட்டு சொல்றா, நல்லா மண்ணில் இறக்கி சொல்றா.
அப்படியே நிப்பாட்டிக்கு வா, நிப்பாட்டிக்கு வா.
எம்டி வண்டி இருக்கு, எம்டி வண்டி தான் நல்லா மண்ணில் இறக்கி சொல்லு. எப்பா நம்ம இளைஞர் முன்னாடி ஒரு நாலு பைக் போங்கப்பா, இதுதான் முன்னாடி சொல்றது. நீங்க பேரிக்கார எடுத்துட்டீங்களா மாநகரியில? ரைட் தம்பி, மற்ற பைக்ல போயிருங்க, போட்டுக்கிறாதீங்க, எல்லாரும் போயிருங்க, எல்லாரும் போயிருங்க, எல்லா பேரும் முன்னாடி போயிருங்க.
சாரதி லெஃப்ட் அனுசரிச்சே போ, பைய போ, பைய போ, நிப்பாட்டிக்கோ.
வெயில் நேரம் மாறுங்க, இலையும் மைக்கு சப்பத்திலே மாறி வரணும்.
ஆ லெஃப்ட் அனுசரிச்சே போகணும்.
தம்பி எல்லாம் பைக்ல போயிருங்க, கோவிச்சுக்கிறாதீங்க. அப்புறம் சவுந்தரராணி திட்டிவிட்டான்னு சொல்லாதீங்க. ஒன்றல்ல இரண்டுல பெரிய பாட்டு பந்தயத்தில் பனிரெண்டு வண்டிகள்.
ம் நீ நல்லா லெஃப்டே போ.
தஞ்சை மாவட்ட பூக்காலை காளிமுத்து கோனார் நினைவாக மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகன், திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியான், வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா பறவை நேரத்தந்து சோனைமுத்து சேர்வாய், அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், கோயிலூர் சிதம்பர கோனார் அலங்காநல்லூர் புதுப்பட்டி இருளப்ப சாமி துணை, தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, சிவகங்கை மாவட்டம் பரதகுடி தர்ம சாஸ்தா ஐயனார் பள்ளத்தை வரிக்கிருத்தன் சேர்வை, ஈகரை சேவன் சின்னசாமி தேவகோட்டை ஈசன் புரம், சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், கொலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வம்பரம்பட்டி வி கே புரம், காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினி ஆசிரியர் திருமாலை எப்பார் கே கண்ணா.
பைய பைய ஆ
தம்பி பைக் போயிருங்க, போயிருங்க, எல்லா பைக் போயிருங்க.
சீட்டு வாங்கிட்டாப்பா. மொத மாடு
பார்வையாளர் எல்லாம் கொஞ்சம் ஓரத்துல இருங்கன்னு, பார்வையாளர் பெருமக்கள் கவனமா நில்லுங்க. இந்த பொம்பளை ஆளுங்க சின்ன பிள்ளை வச்சிருக்காங்க, நல்லா மேல ஏறி நில்லுங்கடா, நல்லா மேல ஏறி நில்லுங்க.
மாடு விட்டாச்சு. பைய போ பைய போ பைய போ.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, போடுங்க. ஒன்று இல்லை இரண்டு பனிரெண்டு வேணும். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூங்காலை காலிபட்டு போறார். இரண்டாவது தஞ்சை மாவட்டமா கார் போவா.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
தம்பி பைக் போயிருங்க, பைக் போயிருங்க. அப்ப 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 பச்சை சட்டக்காரர் வந்துருங்க, எல்லாரும் முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாங்க. ஏப்பா அந்த மொத்த பைக்ல வாயா.
ஓட்டு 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 ஓட்டுறா.
ஒன்று இல்லை இரண்டு பனிரெண்டு வண்டியா போட்டுமே கார் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, பூக்கல்லை காளிமுத்து கோனாரா, போடுங்க.
கார்த்தி மாடை விட்டுட்டு போ, முன்னாடி ஓட்டுப்பா. கார்த்தி மாடை விட்டு போ.
ஜெய்கிந்தபுரம் அக்கடி முருகனா, வெள்ளியங்குன்றம் எம்பி பாலாவா, நகரத்தந்தை பரவை சோனிமுத்து சேர்வையா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமா.
ஓட்டு லெஃப்ட் ஓட்டு. பைய போ பைய போ, அப்படியே பைய போ.
அப்போ இந்த பைக் யார் அண்ணே ஸ்கூட்டி பின்னாடி வர ஸ்கூட்டி முன்ன வந்துருங்கண்ணே. அப்ப பைக் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க. கோவிலூர் சிதம்பர கோனார் அலங்காநல்லூர் புதுப்பாட்டு வெள்ளப்ப சாமி துணையா, சின்னமனூர் தங்கம் ரேடியோசா, மதுரையை சேர்ந்த தர்மசாஸ்தா வெள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா, ஈகரை சேவன் சின்னசாமி தேவகோட்டை ஈசன் குருபா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா, வழக்கறிஞர் உமர் ராவுத்தரா, அம்பலம்பட்டி சிவாலா,
ஸ்லோவாகவே போ. ஓட்டிக்கிட்டே இரு ஓட்டிக்கிட்டே இரு. ஓட்டுப்பா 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 ஓட்டுப்பா. மாறி போ பைய. போயிட்டே இரு. அங்கிட்டு போகாத, லெஃப்ட்லேயே போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள்.
சரி போ போ போ.
இரண்டாவதாக சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. மூன்றாவது பெறுவதற்கு சேதுபதி ஈசன் குருபா, காரைக்குடி கருப்பணன் சேர்வையா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணனா, தேவகோட்டை ஈசன் குருபா, காரைக்குடி கருப்பரன் சேர்வையா, தஞ்சை மாவட்ட பூக்காலை காரிபத்து போனாரா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். தம்பி பைக் போங்க போ, பைக் போங்க போ. போட்டுக்கு போக்கல பைக்க, இந்த ஊதாப்பட்ட பைக்ல போக்கல, ஊதாப்பட்ட டிஷர்ட் பைக்ல போக தாடி பைக்க போவா.
கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழக துணை முதல்வர் ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா கடுமையான முதலாவது தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் தேடியார் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டு, அப்படியே போ.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். நான்காவதாக பூக்கல்லை காளிமுத்து கோடாரா, கொலக்கட்டைப்பட்டி மீரா ராவேந்திரா, காரைக்குடி கருப்பரன் சேர்வையா, அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா, வெள்ளியமன்றம் எம்பி பாலா பரவை நகர தந்தையா, கோவிலூர் சிதம்பர கோனாரா, அலங்காநல்லூர் புதுப்பட்டி இருளப்ப சாமி துணையா, மருதங்குடி கரிகிருஷ்ணா வீரரை தேவன் சின்ன சாமியா, சத்திரப்பட்டியா பழக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தரா, காரைக்குடி கருப்பணன் சேர்வையா. தம்பி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. என்னடா அப்போ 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 வாங்க, கண்ணாடி ஓட்டு வாங்க, கதாநாயகன் மாதிரி இருக்கு வாங்க, எல்லா பைக் வாங்க. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பனிரெண்டு வடியா. தமிழகத்தினுடைய முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயா. வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு, அது நாசமா போயிட்டவங்களை வச்சு தொலைகிறா. அப்படி இல்லைன்னா ஒரு பத்து லட்சத்தை எடுத்துட்டு வாங்க, மாடுவாங்க. சென்டர்ல கட்டை இருக்கு, சென்டர்ல கட்டை இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு பேர் போட்டுமே நம்ம காரை போட்டு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பை. தம்பி பைக் வந்துருங்க, நம்ம கமிட்டி வந்து முன்னாடி போங்கப்பா, எடுத்துட்டு போட்டணும். சார்ஜ் கவனம், குறுகிய வளைவு, கவனம், குறுகிய வளைவு, இடது ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம், இடது பக்கம் வாங்க, சென்டர்ல பனிரெண்டு வண்டியார், பனிரெண்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக.
மூவ் பண்ணி மூவ் பண்ணி போ. மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
அண்ணே நாலாவது மாட்டு பேர் நிப்பாட்டிருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. சென்டர்ல
ஆ போ.
நானும் உங்களை மாதிரி மனுஷன். என்ன கேளுங்க, என்ன இருக்கு உங்களுக்கு? என்ன இப்படி மாட்டுக்கிறாரோ என்ன?
பைய போ, பைய போ.
போடுப்பா. ஒன்று பனிரெண்டு வண்டிகள்.
ஆ
முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியர், நான்காவதாக தேவகோட்டை ஈசன் புரம்.
பைய போ. ரைட் ஏறவா?
போடுமே கார் பொறுமை, கார் பொறுமை.
இந்த வர்றேன். மாறி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
பைய போ, பைய போ,
ஒன்று இல்லை இரண்டெல்லாம் தம்பி வாங்க, என்னையா அப்படி சொல்றியா?
பைய போப்பா.
நீங்க பேச்சு குத்துனாலும் எல்லாரையும் விரட்டுவீங்களா? நான் உங்களை சொல்ல வேண்டியது இருக்கு. தம்பி நம்ம சைட்ல வர கதாநாயகன் பைக் போட்டோம். கருப்பு கண்ணாடி கதாநாயகன் அப்ப போங்க. போ. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் சிவகங்கை மாவட்ட இளைஞரணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார்.
போ. பைய போ. போயிட்டே இரு, போயிட்டே இரு.
பனிரெண்டு வடிகளிலே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவது சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
பைய போ. அப்படியே போ.
மூன்றாவது முன்னிருக்கமான திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவது முன்னிருக்கமான தேவகோட்டை ஈசன் குரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா. தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? தம்பி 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 டேய் டேய் வாங்கடா, என்னடா அப்படி பண்றீங்க?
போப்பா முன்னாடி.
வாப்பு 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 ஐயா, கோட்டையூர் போய்க்கு காரைக்குடி போய்க்கலாம் வரட்ட. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம் கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிவகங்கை மாவட்ட இளைஞரணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
அப்படியே போப்பா.
பெரிய மாவட்ட மணி பந்தயம். தம்பி டேய் டேய் என்னடா ஒரு சொல்ல முடியும்? வாங்கடா பேச்சு குத்துனா தம்பி வாடா. டேய் செல்லுல வீடியோ போகாம மாட்டை எடுத்து என்னடா பண்ண போற? நல்லா போ, லைவ் ஓடுகிறா வாடா. பொம்பளை பிள்ளையத்தையும் மாடு எடுக்கிறீங்களா, இதையும் எடுக்கிறீங்களே, வாங்கடா. ஒன்று இல்ல இரண்டு வடியா.
அப்படியே போப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன தங்கம் ரேடியோ.
ஓட்டு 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 ஓட்டு.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் காரணி. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி நினைவாக துர்கா. நான்காவதாக தேவகோட்டை ஈசன் குரு. ஐந்தாவதாக அவனியாபுரம் அளவு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
நல்லா ரைட்டு வச்சு ஓட்டு. உனக்கு ரைட்டு வச்சு ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ பைக்கு வாங்க போ.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
என்னையா வாங்கயா என்னையா பண்றியா? சைட்ல வராதிய போய் தம்பி பைக்கு ஓடி போச்சுன்னா போச்சு, பைக் வராது. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய நடைபெற்று பனிரெண்டு வண்டிகள். அண்ணே வேகத்தடை இருக்குன்னு நினைக்கிறேன் டிரைவரனே. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி, பைக் வந்துருங்க.
பைய பாப்பா. ஓட்டு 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 ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை திருநெல்வேலி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
போப்பா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். இரண்டாவது ஆம்புலன்ஸ் வழி சாமிநாதன் இடது பக்கம் வாங்க.
நல்லா லெஃப்ட் ஓட்டு, லெஃப்ட் ஓட்டு.
சாமிநாதன் இடது பக்கம் பாப்பா கவனா.
ஏய் ஏய் ஆம்புலன்ஸ்ரா ஆம்புலன்ஸ்ரா.
ஏ தம்பி வீடியோ பைக் தள்ளியா, ஆம்புலன்ஸ் வரும் தள்ளியா, ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். நான்காவதாக தேவகோட்டை ஈஸ்வர் குருப்பா அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே.
அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு.
பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக ஈஸ்வர் குரு ஈஸ்வர சாமி.
ஓட்டிக்கிட்டே இரு, ஓட்டிக்கிட்டே இரு.
பனிரெண்டு வண்டிகள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் தமிழகத்தில் இப்ப இந்த மூணு பேர் வர ஸ்கூட்டி உங்களுக்கு என்ன வேணும்? மூணு பேர் வர ஸ்கூட்டி முகரே பாரு முகரே.
பையன் பாப்பா,
மூணாவது மாட்டு பின்னாடி புரு புருன்னு வர்றாரு வேலைக்கண்ண.
பையன் போ.
ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டிகள். அண்ணே போய் திருப்பிக்கணும் நமக்கு பெரிய பிரச்சனை. அண்ணே போனேன் டிரைவனே போனேன். சின்னமனூர் தங்கம் ரேடியோ சத்திரப்பட்டி ஊராட்சி பாகிஸ்தான். மூன்றாவது எங்கிருந்து மாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஓட்டாளி உள்ளோடி தவிர பெரிய யாரும் ஒரு ஆள் மட்டும் முடிச்சுக்கலாம். ஒரு ஆள் அவர் சொல்றபடி நிப்பாட்டுங்க போறீங்க. நீங்க ஏன் அப்படி பாட்டு அவர் சொல்றபடி நிப்பாடுங்க சரியா? இப்ப நிக்கட்டு நிக்கட்டா சின்ன சொல்றபடி கேளுங்க. ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா. கார் தானே அண்ணே டிரைவர் இருந்தேன்
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தம்பி இந்த பைக் ஏறியா போயிரியா முன்னாடி போயிரியா தம்பி கிருஷ்ணன் போட்டு போட்டு முன்னாடி போய் பைக் ஏத்தாப்புல மாடுப்பா ஏத்தாப்புல. எம்பி பாலா வெள்ளிய குன்றா இருக்கு. சத்திரப்பட்டியா அவனியா புறமா தேனியா சீவல பெரியா போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு அப்ப அஞ்சு பரிசு இருக்கு. தம்பி பைக் நிப்பாட்டிருங்க, பைக் நிப்பாட்டிருங்க. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடு நந்தா ஏத்தாப்புல மாடியா. முதலில் கடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்க போச்சுடா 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 போச்சுடா. தம்பி பைக் வந்துருங்க, மாடு மைக்கு சத்தத்துல வரணும். பைக் வந்துருங்க, வீடியோ பைக் வந்து அட்வான்ஸ். தம்பி அந்த மூணு பேர் வர பைக் யாரு? அப்ப வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
அப்படியே போப்பா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது வந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணனா, சின்னமனூர் தங்கம் ரேடியோ தான், சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஏப்பா அந்த நாலாவது மாடு பின்னாடி வருமா போனவங்களே அஞ்சு பரிசு இருக்கிற அறிவிட்ட இல்லடா. கார் மெதுவா அப்போ அப்போ பைக் போயிருங்க, கோச்சிக்கிறாது. எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க, எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க, பச்சை சட்டை முன்னாடி வந்துருங்க, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சாமி போட்டி வருகின்ற சாதி கோட்டை கணேஷ் பைக் அறையா வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சின்னமனூர் ரேடியோ சத்தத்தில் வரவே தம்பி நான் அப்புறம் திட்டிப்பிடுவே, யாரும் வருத்தப்படக்கூடாதம்மா. திட்டிப்பிடுவையா அப்படியா? தம்பி பைக் வர்றியா இல்லையா? அப்புறம் நான் திட்டிப்பிடியா போறா, யாரும் வருத்தப்படக்கூடாது. பைக் இட்டு தான் அந்த பந்தயம் நாசமா போகுது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி சாமிநாதன். போடுப்பா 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 போடு. தம்பி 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 என்ன சொல்றியா? போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா மாவட்டமா போடுப்பா போடுப்பா போடு. மதுரை மாவட்டம் இரண்டாவது மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவது சுத்தரப்பட்டி ஊராட்சி மன்ற திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் ருப்பையா பாண்டியார். தம்பி மூணாவது மாடு பின்னாடி வேற வீடியோ, நீ முன்னாடி வா.
ஒரு மட்டமா ஓட்டு.
வாயா முன்னாடி வீடியோ வைக்க வாயா சொல்லு வாயா கார் கொடுப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாவட்டமா தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு தமிழக உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா பந்தயம். போடுப்பா போடுப்பா. முதல் பெறுவதற்கு இந்த மூணு பைக்குக்காரர் இந்த ஊரை பச்சை தம்பி தம்பி இல்லாட்டி இந்த காரை நிப்பாட்டி பைக்குக்கார போறீங்களாப்பா? காரை நிப்பாட்டிடுவான், காரை நிப்பாட்டிடுவோம், பைக்குக்கார போங்கப்பா. அதான் என்ன நிப்பாட்டிடுவோமா தம்பி? போடுப்பா போடுப்பா. முதல் பேர் தம்பி யாரா அடுத்தது? சொல்லிக்கிட்டே இருக்க மரியாதை சொல்ல கேட்க முடியல. மாடு வாங்கி வளர்த்து ஓட்டு போட்ட சொன்ன தெரியும் உங்களுக்கு. தம்பி தம்பி நீ பேச்சு குத்தி இருக்கல, விரட்ட விட பேச்சு எதுக்கே குத்தி இருக்க? இந்த இருபத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு பைக்கு ஓட்டுறான் யாரு? போ.
முதல் பரிசை பெறுவதற்கு மது அண்ணே அண்ணே மூணாம் மாடு பின்னாடி ஒரு காரு பாருங்க. ஐயா ஐயா எப்ப அந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு காரு பாருங்க. என்னப்பா அது? எப்ப கொடி கட்டின காரா இருக்கு? அண்ணே மூணாம் மாடு பின்னாடி ஒரு கொடி கட்ட காரு பாருங்க. எல்லா பைக்கும் பாருங்க. தம்பி வீடியோ பைக் வாயா, வீடியோ பைக் வாயா.
ஓட்டுப்பா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இந்த வந்துட்டாங்க இவனுங்க. ஆனா ரொம்ப பேரு சோத்த திங்கலடா, சுண்ணாம்பு திங்கிறிய.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். முன்னாடி பேர் பை போகும்பு. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. அட குண்டு நாராயணா வாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அண்ணே மஞ்சள் சட்டைக்காரரு, அண்ணே மஞ்சள் சட்டைக்காரரு உங்களுக்கு என்ன வேணும்? அண்ணே மஞ்சள் சட்டைக்காரரு பல்ல பொழக்காதீங்க, கொள்ளுங்க. சென்றில் கட்ட இருக்க ஓட்டாளி இருக்கவன மாடு பிடிக்காதீப்பா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, சின்னமனூரை சேர்ந்த சாமிநாதனா, கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா.
கார்த்தி முக்கில் மாட விடு.
தம்பி தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, அப்போ பைக் வாங்க. அப்போ உங்களோட சாமான்களை உருவுற வாங்க, உங்க சாமான்களை உருவுற வாங்கயா. ஓட்டு வைங்க. சும்மா அறிவட்ட எவ்வளவு இருக்கு தம்பி. பைக் போயிருங்க, அப்புறம் நான் திட்டி போடுவேன், வருத்தப்படாதீங்க. இந்த பேச்சு குத்துறாள் கூட எதுக்கு வர்றியா? எல்லாரையும் போக சொல்லியா?
ஏ கார்த்தி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை அண்ணே கறிக்கடையில் இருக்கிற பைக்லாம்.
ஒரு மாடு ஓடு, மாடை விடுறா மாடை விடுறா. இல்லை பாக்குறமி ஓட்டுற மாடு நாலாவது மாடு கொட்டை.
அதே மாடு பிடிக்கிறானே.
பையப்பா பையப்பா ஓட்டு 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 அங்கிட்டு ஓட்டு கார்த்தி. ஆள் வருது, வண்டி வருது, அப்படியே போ அப்படியே போ.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா. நீ அங்கிட்டு ஓட்டு கார்த்தி, லெஃப்ட்டு நமக்கு. பையப்பா பையப்பா. ஓய் வேண்டாம் விடுப்பா. மூணாவது மாடா? சரி இல்லை போகட்டும், அது தனியாக போகுது, பிரச்சனைகள் வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் மாடு ஜாயிண்ட். மொதல் மூணு மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. மொதல் மாடு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அழகன் நினைவாக, இரண்டாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோஸ், மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது நாலாவது மாடு, அஞ்சாவது மாடு. நாலாவது மாடு வெங்களூர் அங்குசாமி, ஐந்தாவது கொட்டக்குடி ஆதிபாரதி. அஞ்சு பரிசு. ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன். அந்த மாட்டு வேண்டி
நம்பர் முப்பத்தி மூன்று.
ஓட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தேவகோட்டை ஈசன் குரு
அப்படியே போப்பா, நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
ஈதரை சேவன் சின்னசாமி அந்த மாட்டை ஓட்டி வந்தார் வெங்களூர் அங்கசாமி. ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா
ஓட்டு கார்த்தி அங்கிட்டு.
சிவகங்கை மாவட்டம் இளநாடு முனிசாமி.
நினைவாக துர்காம்பிகை ஆதி பாரதி. அதே நம்ம கார் போடுமே, அதே கார் இங்க போருங்கண்ணே, அதே கமிட்டிக்கு போங்க.
நம்பர் இருபத்தி ஆறு.
இந்த ஏரியூர் தேசிங்கராஜா தேவகோட்டை சந்தோஷ் எல்லாரும் போய் பைக் வந்தா என்ன அர்த்தம்? நியாயமா? ஓட்டாளி எல்லாம் அப்படி வந்து என்ன போடுப்பா போடுப்பா தம்பி முன்னாடி
தேவக்கோட்டை அண்ணாச்சாமி தேவசாமி சுப்பிரமணிய செட்டியார்.
பின்னாடி மாடு வருது, கார் வருது, கார் வருது, மாடு தாங்கப்பா, மாடு தாங்க, மாடு தாங்க, பின்னாடி காரு மாடு தாங்கப்பா.
நம்பர் ஆறு.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயம் முதல் பரிசினை தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நகர் குமார்.
குமார்.
முதலாவது தட்டிக்கின்ற மாடு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் தேடினார்.
நம்பர் ஒன்பது.
மூன்றாவது தட்டிக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவது தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் ஈழ சேவை சின்ன.